எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Kadagarasi Ayilyam நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி, குரு, ராகு, கேது ஆகிய இந்த 4 கிரகங்களால உன்னோட வாழ்க்கையில கிடைக்க போகின்ற மாற்றங்கள் என்ன, உன்னோட வாழ்க்கையில எத்தகைய விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது, நல்லதொரு ஏற்றங்கள் நல்லதொரு மாற்றங்கள் நிச்சயமாக வாழ்க்கையில உண்டுங்க. அது எப்படிப்பட்ட விஷயங்களை இந்த 4 கிரகங்கள் மூலமாக கொடுக்கும், அதனால கிடைக்கக்கூடிய ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு சொல்லிட்டு தெளிவா எல்லாமே பார்த்துடலாம் வாங்க. கடகம், கடகத்துடைய அதிபதி சந்திரன். ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசியில 3வது நட்சத்திரமா வரும். ஆயில்யத்துடைய அதிபதி யாருன்னு பார்க்கும்போது புதன் தான். பொதுவா கடகத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 4 கிரகங்களால எத்தகைய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம், குரு ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காருங்க. அதாவது புத்திக்காரகன் 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாவே மற்றவங்க சொல்றதை நீங்க கேட்க மாட்டீங்க, நீங்களா ஒரு முடிவு எடுப்பீங்க. சரிங்களா? அது வந்து புத்தி தடுமாற்றம் தான் நான் சொல்லுவேன். அதாவது புத்திசாலித்தனம்ன்றது வேற, இங்க புத்தி தடுமாற்றம் அப்படின்றது வேற. அப்போ நீங்க இந்த காலகட்டத்துல மற்றவங்க சொல்றதை கண்டிப்பா நீங்க ஒத்து கேட்கணும். நீங்க பண்றதுதான் சரின்னு நினைச்சு எதையும் பண்ணக்கூடாது. சரிங்களா? மற்றவங்க என்ன சொன்னாலும் அதை காதுல கேட்டுக்கிட்டு அதை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதன் பிறகு உங்களுடைய விஷயத்தையும் உங்களுடைய நீங்க எடுத்த ஒரு காரியத்துல நீங்க நினைக்கிற விஷயத்தையும் கொஞ்சம் போட்டு கலந்து ஆலோசிச்சுட்டு அதன் பிறகு நீங்க ஒரு காரியத்துல ஒரு முடிவு எடுக்கும் போது அது உங்களுக்கு சரியாக வரும், சரியாக கை கொடுக்கும். இல்லைன்னா தேவையில்லாத ஒரு விஷயத்துல இறங்கிட்டு அதன் பிறகு ஒரு பின்வாங்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அவசரப்பட்டு இறங்கிட்டு அதன் பிறகு பின்வாங்குவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடகம் ஆயிலத்துல பிறந்தவங்க ஒரு எப்பவுமே லைஃப்ல வந்து நீங்க வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போறீங்க, ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க போறீங்கன்னா அடுத்த ஒரு 1.5 வருஷத்துல ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்வைஸை வந்து கேட்டுட்டு அதன் பிறகு செய்யுங்க, வயசுல மூத்தவங்க கிட்ட. ரெண்டாவது, 12ஆம் இடத்துல குரு பகவான் மறையிறதுனால பாக்கியாதிபதி 12ல மறைவார். எல்லாமே கிடைக்கும், ஆனா உங்களுக்கு கொஞ்சம் லேட்டா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சரிங்களா? அதாவது பொன், பொருள், வீடு, மனை, வாகனம் சார்ந்த எந்த முயற்சி எடுத்தாலும் அது கிடைக்குங்க. ஆனா கொஞ்சம் தடை தாமதங்களாகி அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கை கூடும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, 6ஆம் இடத்தை 6ஆம் அதிபதி பார்த்து வலுப்படுத்துறது வேலை இல்லாத இளைய பருவத்திற்கு நல்லதொரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். 6ஆம் இடம்னாவே கெட்ட விஷயம் மட்டும் கிடையாதுங்க. 6ஆம் இடத்துல சில நல்ல விஷயங்களும் ஒளிஞ்சிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். குறிப்பாக வேலை இழப்பு ஏற்பட்டவங்க அல்லது ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா ஒரு டெம்பரவரியான ஒரு போஸ்ட்ல இருக்கீங்க, பட் இன்னும் கன்ஃபர்மேஷன் எதுவுமே ஆகலை அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல பணி நிரந்தரம் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல சொந்தமா ஒரு வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்களை கடன் வாங்கி அல்லது லோன் எடுத்தோ நீங்க வந்து அமைச்சுக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்றீங்கன்னா இந்த டைம்ல முடியுங்க. உங்களால கண்டிப்பா கடன் வாங்க முடியும். சரிங்களா? அதனால முயற்சி பண்ணுங்க. கேட்ட இடத்துல கடன் கண்டிப்பாக கிடைக்கும். கடன் கொடுக்க ரெடியா இருப்பாங்க. ஆனா நீங்க தான் இப்ப ஸ்டெப் எடுத்து வைக்கணும். அதே மாதிரி கடன் நிறைய கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அதிகப்படியான கடனையும் வாங்காதீங்க. ஒரு அளவோட உங்களால எவ்வளோ வந்து சமாளிக்க முடியும், உங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அந்த கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்குங்க. அதுக்கு அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு தான். அந்த வகையில வரைக்கும் ரொம்ப அதிகமாகவும் போயிட்டா ரொம்ப உங்களுக்கு தான் கஷ்டமும் கூட. அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, கொஞ்சம் மறைமுகமான வழியில வேலை செய்யற இடத்துல வந்து கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மூத்த அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் நல்ல பேரை வாங்குறது கொஞ்சம் போராடி வாங்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். ரெண்டாவது, பேச்சை குறைச்சிக்கோங்க. சரிங்களா? நிறைய இடங்கள்ல நீங்க பிரச்சனை எப்படி வரும்னா பேசுற வார்த்தைகளாலதான் பிரச்சனையே வரும். சரிங்களா? நீங்க வார்த்தைகள் அதாவது ரெண்டுல கேது இருந்துட்டாவே நம்ம பேசுறது சரியா தான் பேசுவோம், நீங்க கரெக்டா தான் பேசுவீங்க. ஆனா நீங்க பேசுறது மற்றவங்களுக்கு எரிச்சலை கொடுக்கும், மற்றவங்களுக்கு கோவத்தை கொடுக்கும். அதாவது அந்த இடத்திற்கேற்ற மாதிரி பேசுகின்ற தன்மையை நீங்க கொஞ்சம் வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க சரியா தான் பேசுவீங்க, ஆனா இடத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த காலகட்டங்களை நீங்க பேசினா மட்டும்தான் பொழைச்சிக்க முடியும். இல்லைன்னா எதிர்ப்புகளையும் விரோதங்களையும் எதிரிகளையும் சம்பாதித்துக் கொள்வீங்க. பகைமையை அதிகமா நீங்க வளர்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல 8ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. ராசிக்கு பாக்கியத்துல சனி. கடகம் ஆயிலத்துல பிறந்தவங்களுக்கு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டிப்ரெஷன் சார்ந்த விஷயங்கள், திருமண வாழ்க்கையிலும் கொஞ்சம் குழப்பங்கள், மனஸ்தாபங்கள் சார்ந்த விஷயம் இருந்து கொண்டுதான் இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது 8ஆம் இடத்துல ராகு, பாக்கியத்துல சனி. அஷ்டம சனி முடிந்தாலும் கூட இன்னும் வந்து அந்த தாக்கமானது இருந்துகிட்டு தான் இருக்கும் உங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். இது எப்ப மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மாறும். இந்த ஆகஸ்ட் செப்டம்பருக்கு பிறகு உங்களோட கஷ்டங்கள், குறைகள் சார்ந்த விஷயங்கள் மெல்ல மெல்ல படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராகு 8ல இருக்கும் போது எல்லாமே திடீர்னு கிடைக்கும். சரிங்களா? அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, பெருசா கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பாராத வகையில கிடைக்கும், அதே மாதிரி திடீர்னு கிடைக்கும். சரிங்களா? அதுதான் அந்த 8ஆம் இடத்தை ராகு பண்ணும். அப்ப என்ன பண்ணும்? நிறைய வருமானத்தையும் ராகு கொடுப்பார், நிறைய பிரச்சனையும் ராகு கொடுப்பார். அப்ப இந்த இடத்துல அதிகமான நீங்க வருமானம் உங்களோட வாழ்க்கையில சேர சேர பின்னாடி பிரச்சனையும் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
அப்போ எதுலையுமே ஒரு அளவோடு இருந்துக்கிட்டா பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி குறுக்கு வழியை பெரும்பாலும் கையாளாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதையுமே நேர்மையாக அணுகுங்க, நேர்மையாக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள் தற்போது மேற்கொள்ளலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். 7ஆம் அதிபதி பாக்கியத்துல உட்காந்துருக்கார் சனி, சரிங்களா? ஏழுக்குடையவன் பாக்கியத்துல அமரும் போது கண்டிப்பாக நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க, சரிங்களா? அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, நல்ல லைஃப் பார்ட்னர் தற்போது கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களால் நல்லதொரு ஆதாயங்கள், நல்லதொரு ஏற்றங்கள் வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி கணவன் மனைவி கூட நல்ல ஒரு புரிதல் கண்டிப்பாக ஏற்படும். என்ன ஒண்ணு, 2ல கேது, குடும்பஸ்தானத்துல கேது இருக்கனால அந்த பேச்சை மட்டும் குறைச்சிக்குங்க. பேச்சை குறைச்சிக்கிட்டாவே போதும், பாதி இடங்கள்ல உங்களால வந்து சர்வை பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.